அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம். ஜெய்குரு. சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சரோட ராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதோட கருத்துக்களை வந்து நம்ம சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம ஸ்திரீகளிடம் ஆசை அப்படிங்கிற தலைப்பில் ராமதீர்த்த பரமஹம்சர் சொன்ன விஷயத்த பகிர்ந்துக்கலாம். இதில் சாமி என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இந்தியாவில் வந்து இந்திய தேசத்தில் எல்லாருமே வந்து அவங்க மனைவி கூட வந்து வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஆனால் மனைவிமார்கள் மீது அதிகமாக யாரும் நேசம் காமிக்கிறது இல்லைன்னு வெளிநாட்டில் வந்து சொல்கிறாங்க. அது வந்து உண்மை கிடையாது. இந்தியர்களை போல் வந்து மனைவியை நேசிக்கிறவங்க யாரும் கிடையாது. ஏன்னா வெளிநாட்டுக்காரங்க எல்லாருமே பகிரங்கமாக அவங்களோட மனைவிமார்களை நேசித்து அந்த அன்பை வந்து வெளியில் காமிக்கிறாங்க. சிலர் முத்தம் கொடுத்து அந்த அன்பை காமிக்கிறாங்க. ஆனால் இந்திய தேசத்தில் வந்து அப்படி கிடையாது. எல்லாருமே வந்து தாய்மார்களுக்கு இணையாக அவங்களோட மனைவிமார்களை வந்து நினச்சிட்டு வர்றாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தவங்க உங்கள் மனைவியோட யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அவங்க மனைவி பேரை இவங்க மனைவின்னு யாரும் அவங்க வந்து அறிமுகப்படுத்த மாட்டாங்களாமா. இவங்க தன்னோட மகனோட அம்மா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அறிமுகம் செய்கிறதா வந்து சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். இந்த மாதிரி இந்திய தேசங்கிறது ஒரு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தேசமாக இருக்குது. தாய்மார்களுக்கும் மனைவிமார்களுக்கும் இந்திய தேசத்தளவுக்கு வந்து மரியாதையும் மதிப்பும் எந்த தேசத்துலையும் கொடுக்கறது கிடையாதுன்னு சொல்கிறார். அப்புறம் ஒரு நிகழ்ச்சியை சாமி நம்மக்கிட்ட பரிமாறுறாரு. என்னென்னா, பிளேக் நோய் வந்து ஒரு பையன் வந்து ஆஸ்பத்திரியில் போராடிட்டு இருக்கிறாரு. அப்போது அந்த பிளேக் நோய்னா ஈஸியாக பரவக்கூடிய ஒரு நோய் தான். ஆனால் அவர் ஆஸ்பத்திரியில் இருந்தபோது கூட அவங்களோட தாயார் வந்துட்டு அந்த அன்பை வீது காமிச்சு எப்படியோ கஷ்டப்பட்டு தன் மகனை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டு தன்னோட மகன் தன்னோட மடியில் படுத்து இறக்கட்டுமே அப்படிங்கிற அளவுக்கு போராடி தன்னோட ம மடியில் வந்து தன் மகனை படுக்க வச்சு அந்த மரணத்தை வந்து தன்னோட தாயாருக்கு தாயார் வந்து கொடுத்தாங்களாமா. அதாவது தாயாரோட மடியில் தன் மகன் படுத்து கடைசி காலகட்டத்தில் இறந்தாராமா அந்த மகன். இது வந்து இந்திய தேசத்தில் ஒரு சமாதி அளவுக்கு ஒரு கொடுப்பனையான ஒரு மரணமாக வந்து பார்க்கப்படுதாமா. எப்படி வந்து ஒரு தாயோட மடியில் ஒருத்த ஒரு மகன் படுத்து இறக்குறானோ அது மிகப்பெரிய ஒரு விஷயம். அது வந்து புண்ணிய மரணமாக இருக்கிறதா சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். அந்த அளவுக்கு வந்து ஒரு மதிப்பும் ஒரு மரியாதையும் தாய்மார்கள் மீதும் மனைவிமார்கள் மீது இந்தியர்கள் எல்லாமே வச்சிருக்கிறதா சாமி நமக்கு சொல்கிறார். அப்புறம் இங்கே இருக்கிற துறவிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பற்றுங்கிறது இல்லாமையே இருக்கிறாங்க. இந்திய தேசத்தில் சொல்கிறார், பற்றுங்கிறது ஒன்றும் இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க உதாரணத்துக்கு எங்கேயாவது போய் பிச்சை எடுத்துகிட்டு வந்தால் கூட தன்னோட பொருட்கள் எதையுமே அவங்க சேர்த்தி வச்சுக்க மாட்டாங்க. பணம், நகை, பொருளா பொருளாக எதையுமே வந்து அவங்க சேர்த்தி வச்சுக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தங்கிட்டையும் பசிச்சதுன்னா பிச்சை எடுத்து தான் சாப்பிட்றாங்க. அப்படி பிச்சை எடுத்துகிட்டு வரையில அவங்களுக்கு உணவை உணவு கொடுக்கறதே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த மனைவிமார்களாக தான் இருக்கிறாங்க, ஸ்திரீகளாக தான் இருக்காங்க. யாராவது பசியோடு வந்தாங்கன்னா அவங்களுக்கான சாப்பாடை போட்டுட்டு அந்த உணவை வந்து கொடுக்குறாங்க. இது இல்லறத்தில் வந்து பெரும் அறமாக வந்து இந்திய தேசத்தில் பெண்கள் வந்து அந்த காலத்தில் கடைப்பிடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ யாரும் அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இப்போ கூட சிலர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் அந்த காலத்தில் வந்து துறவிங்களுக்கு வந்து உணவு கொடுக்குறது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு வரமாக வந்து பார்த்துட்ருக்குறாங்க. அப்படி இருக்கிற துறவிங்களை தான் வந்து சுவாமி அப்படிங்கிற நிலையில் வந்து சொல்கிறதா சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். சுவாமி அப்படிங்கிற வார்த்தையோட பொருள் துறவி அப்படின்னு பொருளாகுது. அவங்க வந்து எந்த பொருளையும் சேர்த்தி வச்சுக்காம, தனக்குன்னு எதையும் வச்சுக்காம த உணவை வந்து யாசகம் வாங்கி சாப்பிட்றவங்களா தான் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு உணவு கொடுக்கறத வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக வந்து அந்த காலத்து மனைவிமார்கள் வந்து நினச்சி அந்த சேவையை வந்து செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க. இதை வந்து சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து பெண்கள் மீது அதிக மோகம் கொண்டவர்களாக வந்து இந்தியர்கள் அல்ல, இந்தியர்கள் எல்லாருமே வந்து பெண்கள் மீது தன்னோட தாய்க்கு இணையாக வந்து நினச்சி அந்த பணிவிடையை செஞ்சுட்டு வந்ததா இந்த அத்தியாயத்தில் சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் சொல்லி முடிக்கிறார். இது சின்ன அத்தியாயம் தான், ஒரு நான்கு பக்கம் கொண்ட அத்தியாயமாக தான் இருக்குது. ஸ்திரீகளிடம் ஆசை அப்படிங்கிற அத்தியாயம் இதோட நிறைவு பெறுது. நாளைக்கு நம்ம அடுத்த அத்தியாயத்தில் சாமி இராமதீர்த்த பரமஹம்சரோட கருத்து என்னங்கிறத பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.